இன்றைய நிறைவு செய்தியாக, சென்ற ஆண்டு பங்களாதேஷ்ல நம்ம பார்த்தோம் ஒரு மிகப்பெரிய ஒரு கிளர்ச்சி, டீப் ஸ்டேட் மூலமாக ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. அப்பொழுது சிறுபான்மையிலாக அங்க இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு என்ன விதமான சம்பவங்கள், அசம்பாவிதங்கள் நடந்ததெல்லாம் பார்த்தோம் நம்ம. இடைக்கால பிரதமராக முகமது யூனுஸ் பொறுப்பேற்றார். அப்போவே இஸ்கானை சேர்ந்த ஒரு சுவாமியாரையுமே அவங்க அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. அவருக்கு ரொம்ப நாள் பெயில் கொடுக்கல. இப்போ அங்க இருக்கக்கூடிய மீண்டும் அடிப்படைவாத இஸ்லாமிய குழுக்கள் வீதியில் இறங்கி போராட தொடங்கி இருக்கிறது. அந்த இஸ்கான் அமைப்பையே அங்கு தடை செய்ய வேண்டும், அது ஒரு எக்ஸ்ட்ரீமிஸ்ட் ஹிந்து ஆர்கனைசேஷன் அப்படின்னு அதுக்கு ஒரு பெயரும் சூட்டியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
இப்ப நம்ம நாட்டுல மத சுதந்திரம் பத்தி பேசக்கூடிய, ஊருக்கு ஊரு மேடைக்கு மேடை பத்தி பேசக்கூடிய பல ஆட்கள் இருக்காங்க. இங்க வைகோல இருந்து ஆரம்பிச்சு நல்ல பேர் இருக்காங்களே, அவங்களே இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க? பதில் சொல்லணும் இல்லையா? அங்க வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆஹ் ஒரு கணிசமான எண்ணிக்கையில இந்துக்கள் வசித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பங்களாதேஷ்ல கலவரம் நடந்த போது கூட நாங்க ஏன் பங்களாதேஷை விட்டு வெளியில வரணும், நாங்களும் வங்காளிகள், இந்த நாட்டை நாங்க காப்பாற்றோம், இந்த நாட்டுல இருப்போம் என்று சொல்லி அந்த முஸ்லிம் மதவெறிகள் கொடுத்த டார்ச்சர், கோயில்கள் இடிப்பு, பெண்கள் மீது தாக்குதல், இத்தனை தாங்கிக் கொண்டு பல பேர் கவர்மெண்ட் ஆபீஸ் வந்து தூக்கி எறியப்படுகிறார்கள், பாதுகாப்பற்ற சூழ்நிலை, அத்தனை மீறி அங்க இந்துக்கள் அப்படியே இருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த மைனாரிட்டிகளுக்கு இங்க பாதுகாப்பு இல்லை என்று சொல்லி ஏன் இது வரைக்கும் யாரும் பேசல? எங்க அந்த சேவ் காசாக கத்தக்கூடிய எல்லாருமே இதுக்கு ஏன் கத்தல?
வள்ளுவர் கோட்டத்துல வள்ளுவர் கோட்டத்துல எந்த போராட்டமும் நடத்தல.
எதுவும் நடத்தல, எந்த அமைப்பும் நடத்தல. ஏன்? அப்ப ஹிந்துக்களுக்கு உரிமை இல்லையா? இப்ப ஐநா சபையில வந்து மனித உரிமை கமிஷன், சிறுபான்மை நல கமிஷன் அப்படிலாம் இருக்கு இல்லையா? அந்த மனித உரிமை கமிஷன், சிறுபான்மை நல கமிஷன் இதுக்கு இப்ப எங்க போனாங்க? இதுதான் நம்முடைய கேள்வி. அதனால இப்படிப்பட்ட எல்லா அமைப்புகளுமே ஹிந்துக்களுக்கு என்ற ஒரு பிரச்சனை வந்தால் கண்ணை மூடிக்கொண்டு தூங்க போய்விடுவார்கள். ஹிந்துக்கள் உலகம் முழுக்க தமிழ் நம்ம நாட்டுல ஆரம்பிச்சு ஹிந்துக்கள் தங்களை தாங்களே காத்துக்கொள்ள வேண்டும். இதுதான் சூழ்நிலை. தங்களை தாங்களே they should organise by themselves. இதுதான் ஒரே வழி. அப்படிதான் சூழ்நிலை இருக்கிறது. இந்த பங்களாதேஷுக்கு எந்த அளவுக்கு ஒரு திமிரு பாருங்க. பாகிஸ்தான் நாட்டுல உள்ள அந்த ராணுவ தளபதிக்கு கொடுத்த வரைபடம் ஒரு மெம் படத்துல இந்தியாவுடைய வடகிழக்கு மாநிலங்கள்லாம் சேர்த்து பங்களாதேஷ்ல சேர்த்து ஒரே பகுதியாக காட்டி ஒரு படத்தை பிரசன்ட் பண்ணியிருக்காரு. இந்த பங்களாதேஷ்ல வந்து எண்ணற்ற அட்டூழியம் நடந்து கிழக்கு பாகிஸ்தான் மேற்கு பாகிஸ்தான் என்று இருந்து மேற்கு பாகிஸ்தான் என்று சொல்லக்கூடிய இப்போடைய பாகிஸ்தான் வந்து அங்க வந்து அநியாயம் செய்து அங்குள்ள வங்காளிகளை கொடுமைப்படுத்திய போது இந்திரா காந்தி போய் காப்பாத்தினாங்க. அதுக்காக ஸ்டாம்ப் வெளியிட்டாங்க. அந்த ஸ்டாம்ப்ல வரக்கூடிய காசு முழுக்க அந்த மக்கள் அகதிகளுக்கு கொடுத்தாங்க கஞ்சி ஊத்துறதுக்கு. நாடு முழுக்க பல இடங்கள்ல எங்க அம்மா அப்பா டீச்சரா இருந்தாங்க ஸ்கூல்ல, எனக்கு ஞாபகம் இருக்கு. ஒவ்வொரு ஸ்கூல் டீச்சருக்கும் அந்த நூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் ஏதோ ஒரு இது மாதிரி கொடுத்து சம்பளத்தை பிடிச்சிருவாங்க. அதை போய் நீ விற்கணும், அந்த பணம் முழுக்க பங்களாதேஷுக்கு போயிடும். இப்படி நம்ம நாடு முழுக்க எல்லா கவர்மெண்ட் ஸ்டாஃப், ஒவ்வொரு மக்கள் போஸ்ட் ஆபீஸ்ல வரக்கூடிய போஸ்ட் ஸ்டாம்ப், இத்தனை பணத்தையும் கலெக்ட் பண்ணி பங்களாதேஷ் அகதிகளுக்காக கொடுத்து அவங்கள காப்பாத்தி போர் புரிந்து தனி பங்களாதேஷ் உருவாக காரணமா இருந்தது
இந்தியா.
இந்தியா. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பாம்புக்கு பால் வாக்கக்கூடாது. பாம்பு உண்மையிலே வந்து பால் குடிக்காத சொல்றாங்க, ஆனா அந்த பழமொழியினுடைய அர்த்தத்தை சொல்றேன். பால் வார்த்தா என்ன ஆகும்? கொத்து
கொத்து விஷத்தை கக்கும்.
விஷத்தை கேட்கும். ஆகவே இதை நாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். இதே இந்திரா காந்தி விட்டுருங்க, இப்ப நடந்த சமீபத்தில் நடந்தே பாருங்க. இதே கோவிட் சமயத்துல இதே இஸ்கான் அமைப்பு அதே பங்களாதேஷ்ல அந்த பங்களாதேஷிகளை அவங்களுக்கு சோறு போட்டு மருந்து உதவிகள் கொடுத்து காப்பாற்றியது இஸ்கான். பேப்பர்ல அந்த செய்திகள் இருக்கு, போய் பாருங்க. இஸ்கான் பாம்புக்கு பால் வார்த்திருக்கிறது. அதனால ஒரு பாட்டு ஒண்ணு இருக்கு, மாறாத ஐயா மாறாது, குணமும் மாறாது.
மனமும்
தெளிவா புரிஞ்சுக்கணும். அதனால இது வன்மையாக கண்டிக்கப்படக்கூடிய ஒரு செயல். இது வந்து ஒரு கண் திறப்பாக நான் பார்க்கிறேன். இந்துக்களுக்கு ஒரு ஐ ஓபனர், அப்படிப்பட்ட ஒரு செய்தியாக இந்த செய்தியை நான் பார்க்கிறேன்.
Vanakkam. I am delighted to share that the Tamil version of my book, Hindus in Hindu Rashtra, published by Blue One Incorporated, will be officially launched on November the ninth, twenty twenty-five in Coimbatore. This translation, which has been done by the Tamil translator and writer Sri Ananda Padmanabhan, Padmanji, is an initiative by Nam Desam Nam Perumai, N D M P Foundation, that brings the facts, arguments and truths of this book closer to the Tamil-speaking community, my community, whose voice has always stood tall for Dharma and civilizational integrity. I'm very grateful to Sri Praveen Tiwari of Blue One Incorporated and Sri Padmanji for making the Tamil version a reality. I look forward to being there in person for the book launch and having an interactive Q and A session with all of you. Thank you so much.